வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்க இருக்கிறேன்னு சொன்னா வினுவில் என்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வினுவில் என்ற இடத்துல என்னத்துக்காக வந்திருக்கிறேன், என்னெல்லாம் செய்ய போறேன்னு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். நாங்க இன்றைக்கு சோழனை பிடுங்கி அவிச்சு சாப்பிட போறோம். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்க போறோம். இப்பதான் சோழன் எல்லாம் நல்லா முத்தி வந்துட்டுது. அந்த பக்கம் நல்லா கூட முத்தி போயிட்டுது, இந்த பக்கம் கொஞ்சம் நல்ல பிஞ்சியா இருக்குது சாப்பிடக்கூடிய மாதிரி. அதெல்லாம் முறிச்சு, அதிகமா இல்லை, நாங்கள் கொஞ்சம் தான் முறிச்சு அதை சாப்பிட்டு பார்க்க போறோம். அவிச்சு எப்படி எல்லாம் இருக்குது, என்ன மாதிரி டேஸ்டா இருக்குதுன்னு வாங்கோ பார்க்கலாம் தொடர்ந்து. சோழன் இப்படி மேல இந்த மீசை கருகி இருந்தால் அதை முத்திட்டு சொல்லி அர்த்தம். அதே நேரம் உள்ளுக்குள்ளேயும் நாங்கள் பிடுங்கும்போது கொஞ்சமா பார்த்தால் கொஞ்சம் பிரிச்சு பார்த்துட்டு அந்த பருப்பை நசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அழகா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சோழண்ட பால் வந்து தெறிக்கும். அப்ப அது நல்லா ஃப்ரெஷ்ஷா அழகா முத்திட்டுன்னு சொல்லி அர்த்தம். இதை வந்து வெள்ளையர்கள் சாப்பாட்டுக்காக இது வளர்க்கறது இல்லை, இது வந்து குதிரை தீனுக்காக அப்படியே அறுவடை செய்து அப்படியே தான் இதை கொண்டு போய் ஏற்றுமதி செய்து அவங்க தீனாக்கி எடுப்பாங்க சாப்பாடாக்கி. ஆனா நாங்க இதை பிடுங்கி அவிச்சு சாப்பிட போறோம். எப்படி இருக்குது, டேஸ்டா இருக்குதோ இல்லை இனிப்பா இருக்குதோ இல்லை ஒரு மாதிரியா டேஸ்ட் இல்லாம இருக்குதோன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
இப்ப சோழனை முறிச்சு கொண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்ப இந்த சோழனை உரிச்சு அதை அவிச்சு பார்ப்போம் எப்படி நல்லா இருக்குதுன்னு பார்ப்போம். உரிச்சாலே தெரியுது அழகா நல்லா இப்படி நசிச்சு பார்த்தாலே தெரியுது அந்த பால் தன்மை பறக்கிறது. அப்ப எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிஞ்சுகளாக தான் இருக்குது. பார்ப்போம் அவிச்சு.
அளவுக்கு தண்ணியை விட்டு இப்ப அடுப்புல வைக்க போறோம். அடுப்பை நல்லா கூட்டி வச்சுட்டு இது இப்ப அவியறதுக்காக இதை மூடி வைக்க வேணும். அதோட கொஞ்சமா உப்பு, கொஞ்சம் அவிஞ்சு வந்ததுக்கு பிறகுதான் கொஞ்சம் உப்பு போடுறேன்னா, ஏன்னு சொன்னா உப்பு இருந்தா சில நேரம் சாஃப்டா அவியாது. கடைசியில கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அது சாஃப்டா இருக்கும். இந்த சோழன் இப்ப நல்லா அவிஞ்சிட்டுது. இப்ப நான் உப்பு போட போறேன், தூள் உப்பு. உப்பு போட்டுட்டு இதை மூடி வைப்போம். இப்ப சோழன் நல்லா அவிஞ்சிட்டுது. இது எப்படி வந்திருக்குதுன்னு நாங்கள் இறக்கி எடுத்து பார்க்கலாம்.
சோழனை அவிச்சு முடிச்சு இறக்கினதுக்கு பிறகு கொஞ்சமாக சூடாறினதுக்கு பிறகு சோழன் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கும் சொல்கிறேன்னா நல்ல டேஸ்டாக இருக்குது. கொஞ்சம் சாஃப்ட் தன்மை இல்லாமல் கடினமாக தான் இருக்குது. அதே நேரம் ஆகவும் இனிப்புண்டு இல்லாமல், அந்த ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சதுக்குரிய இனிப்பு இல்லாமல் கொஞ்சம் இனிப்புத்தன்மை குறைவாக தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இடத்துல இப்படி உடனே ஆஞ்சு அவிக்கக்கூடிய வசதி இருக்கிறதால கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கும் இப்படியா ஃப்ரெஷ்ஷான சோளங்கள் அமையும் என்று நினைக்கிறேன்னா இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்களை நான் உங்களுக்கு அன்றாடம் காட்டுறதுக்கு காத்திருக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்றேன்னா மீண்டும் ஒரு நல்ல காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.